போக்குவரத்து துறை சட்ட கட்டமைப்பு வலுப்படுத்த ஆலோசனை. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பற்றிய அமைச்சர் ஆலோசனை குழுவால் போக்குவரத்து துறையின் சட்ட கட்டமைப்பு வலுப்படுத்திய நேர்மறையான திசையில் வழிநடத்துதல் தொடர்பாக ஆராய நியமிக்கப்பட்ட உபக்குழுவில் வாடகை வாகன உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகள் சங்கத்தின் பிரதிநிதிகள் தமது கருத்துக்களை முன்மொழிவுகளையும் முன்வைத்தனர். கடந்த 2025.9.26 அன்று உபக்குழுவின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி லக்மாலி ஹேமசுந்தர தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்த முன்மொழிவுகள் சமர்ப்பிக்கப்பட்டன. சாரதிகள், பயணிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினருக்கும் நியாயமான போக்குவரத்து துறை அளவுகோல்களை வகுக்க வேண்டும் என உபக்குழு வலியுறுத்தியுள்ளது. வாடகை வாகன துறையில் ஈடுபட்டவர்களின் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை பெறுவது முக்கியம் எனவும் குழு தெரிவித்துள்ளது. இதன்படி குறித்த துறையின் பிரதிநிதிகள் தமது கருத்துக்களை உபக்குழுவிடம் முன்வைத்ததுடன் அவற்றை எழுத்து வடிவில் சமர்ப்பிக்கவும் இணங்கினர். இந்த பரிந்துரைகள் எதிர்காலத்தில் போக்குவரத்து கொள்கைகளை வகுக்கும் போது பரிசீலிக்கப்படும் என உபக்குழு தலைவர் உறுதியளித்துள்ளார். மேலும் இயலாமை உள்ளவர்களின் போக்குவரத்து சேவைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டு அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தவும் முன்மொழிவுகள் பரிசீலிக்கப்பட்டன.